திருமாவளவன் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சி இருந்திருந்தா, பிஜேபி ஆட்சி இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாருன்னு கேள்வி. இவ்வளவுதான். அவர் தர்ம சங்கடத்தில் தவிக்கிறார். சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அவர் குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுக்கு மனசு துடிக்குது. அந்த கமல்ஹாசன் படத்தில், இந்தியன் படத்தில் ஒன்று சொல்லுவாங்க, புத்தி ஒன்று சொல்லுது, மனசு வேற சொல்லுது அப்படிம்பாங்க. அதுதான் எங்கள் அண்ணனுக்கு நடக்கு. அவருடைய மனசு வேற சொல்லுது, அவருடைய புத்தி வேற சொல்லுது. இது வந்து தடுக்கணும்னு சொல்லுது, ஆனால் மனசு தடுக்க சொல்லுது. ஆனால் இப்போ கூட்டத்தில் இருக்கிறோமேனு புத்தி தடுக்குது. இவ்வளோதான் பிரச்சனை. தோழமை சுற்றுறது கூட இல்லாமல் போச்சுன்னு அர்த்தம். நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே இந்த பயங்கரவாதம் வந்துருச்சு, இந்த ஜாதி வந்துருச்சு. அதில் வந்து வெறி பண்ணி வெட்டுறதுக்கு குத்துறதுக்கு வரைக்கும் போயிருக்கு. 1 2 ஆசிரியர் மாணவர் எல்லா பக்கமும் போய் நிற்குது. அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாவட்டங்கள், நான் சொல்கிறேன், இந்த 3 மாவட்டங்களில் இந்த சிக்கல் பல காலமாக இருந்துட்டு. நீங்கள் அந்த 3 மாவட்டத்தில் ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து நீங்கள் பண்ணியிருந்தா பிரச்சனை வருமா? நீங்கள் என்ன செஞ்சு, அதனால தான் நான் வந்து கேட்டீங்க, சொன்னீங்களே செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு தான் கேட்டேன். ஏன் வட மாவட்டங்கள் அதிகம் இந்த மாதிரி பிரச்சனை வருது? ஏன் இந்த மாதிரி தென் மாவட்டங்கள் அதிகமாக பிரச்சனை வருது? ஏன் சென்னையில் நடக்க மாட்டுது? ஏன் உங்களுக்கு டெல்டா மாவட்டங்கள் நடக்க மாட்டுது? அங்கே அவன் வேலையை பார்த்துட்டு போகிறான், அடுத்தடுத்து வேலை இருக்குது. இங்கே வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கணும், படிப்பை உருவாக்கணும், விழிப்புணர்வு உருவாக்கணும், என்கேஜ் பண்ணணும்.